ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இனி வரும் நாள் ஒவ்வொன்றும் உனக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும், உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை அளிக்கக்கூடிய நாளாகவும், உன் வாழ்விற்கான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய நாளாகவும் சர்வ நிச்சயமாக அமையும். இக்கணத்திலிருந்து உன்னுடைய நெடுநாள் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கிவிடும். எவ்வளவு நம்பிக்கையோடு இந்த வேலை தொட்டு நீ உள்நுழைந்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் மகிழ்ச்சியானது நிலைத்து நிற்கும். உன் மனதில் இருக்கக்கூடிய காயங்கள் ஆறாமல் இருப்பதால் உனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. உன்னுடைய வாழ்விற்கு இன்பத்தை அளிக்கக்கூடிய அந்த மருந்தை, உன்னுடைய காயங்களை போக்கக்கூடிய அந்த மருந்தை நான் சற்று நேரத்தில் இட்டு விடுவேன். உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து, உன்னுடைய துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டு வெளிக்கொண்டு வந்து நீ யார் மீது கோபத்தை வைத்திருக்கின்றாயோ அந்த கோபங்கள் அனைத்தும் தணிகின்ற வகையில் உன் வாழ்விற்கான சந்தோஷம் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையில் கிடைத்துவிடும். முயற்சியை செய்து பார், உனக்கு வெற்றியை தருவேன் என்று சொன்னதின் காரணமாக ஒவ்வொரு நாளும் உன்னுடைய முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் ஒரு உத்வேகத்தோடு செயல்பட்டு கொண்டு வருகின்றாய். உன் மனதில் இருக்கும் கோபம் யார் மீதும் சாபமாக மாறிவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் பழிவாங்கும் எண்ணம் வேண்டாம். காலமானது கர்ம வினைக்கான பலனை அவர்களுக்கு தானாக கொடுத்து விடும். நீ அவர்களை மன்னித்து விடு. உன்னுடைய வாழ்க்கைக்கு அதுதான் மன அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் ஒருவருக்கு சிரிப்பை வர வைப்பதுதான். அதை விட மகிழ்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? அவர்களுடைய அந்த சந்தோஷமான செழிப்பிற்கு நாம் காரணமாக இருப்பதுதான். இப்படி சந்தோஷப்படும்படி ஒரு நாளாவது நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்து மகிழ்ந்தால் அதில் நம்முடைய மனதானது நிம்மதியை காணும். பிறருடைய சந்தோஷத்தில் நாம் மன நிம்மதியை அடைய முடியும். பிறருடைய வெறுப்பிலோ பிறருடைய கோபத்திலோ நாம் ஒரு நாளும் வாழ்ந்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மௌனம் என்பது சிறப்பான ஒன்றுதான். ஆனால் பேச வேண்டிய நேரத்தில் நீ பேசியே ஆக வேண்டும். உன்னுடைய கொள்கையில் லட்சியத்தில் நீ எவ்வளவு உறுதியாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கான வெற்றியும் உறுதியாக்கப்படும். நேர்மறையான முறையில் நீ செயல்பட்டால் நிச்சயமாக உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நீ நினைத்து பார்த்த வெற்றி உன் வாழ்க்கையில் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் தொடங்கும் பொழுது இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்துவிட்டு, மனதை லேசாக்கி வைத்துவிட்டு, கவலைகளை எல்லாம் மறந்து புத்தம் புது நாளாக தொடங்க வேண்டும் என்று முயற்சித்துப்பார்.
உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு புதுவித முயற்சியை மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையானது மேலும் மேலும் சிறப்படைய அது உதவிகரமாகவும் இருக்கும். இறைவனின் துணையோடு ஒழுக்கத்தையும் நேர்மையையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடைபிடிக்கும் பொழுது வெற்றி என்ற ஒன்று பல மடங்கு உன் வாழ்வில் குவிந்தபடியே அமையும். எல்லோருடைய குணாதிசயங்களையும் சுலபமாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற்போல வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற ஒன்றை விட்டுவிடு. பிறரை உன்னுடைய வாழ்க்கையில் அதிக அளவு முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்களை பற்றிய எண்ணங்களும் சிந்தனைகளையும் ஓடிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய கவனம் இல்லாமல் போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்கின்றாயோ அந்த விஷயத்தில் உன்னுடைய முழு கவனமும் இருக்கட்டும். பிறரை பற்றி எண்ணிக்கொண்டு உன்னுடைய கவனத்தை சிதறடித்து விடாதே. எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதில் உன்னுடைய முழு ஆர்வமும் இருக்க வேண்டுமே தவிர அந்த நபர் மீது கிடையாது. உன்னுடைய குறிக்கோளானது உன்னுடைய லட்சிய பாதையை நோக்கி எப்பொழுதும் பயணித்தபடியே இருக்க வேண்டும். குறுக்கே வரும் இடையூறுகளையெல்லாம் தாண்டி நீ இலக்கை அடைய முற்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு உதவியாக நான் இருப்பேன். நல்லதே நடக்கும்.